ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஃபஸ்ட்டில் நாலு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். பின்வரும் நேரியல் சமன்பாடுகளின் தொகுப்பை கிராமரின் விதிப்படி தீர்க்க. கிராமரின் விதிப்படி நம்ம தீர்க்கணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அஞ்சு எக்ஸ் கழித்தல் ரெண்டு ஒய் கூட்டல் பதினாறு is equal to பூஜ்ஜியம், எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் கழித்தல் ஏழு is equal to பூஜ்ஜியம். அப்போ இந்த சமன்பாடை நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள், அங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இது எடுத்து எழுதுங்க பாருங்கள். அஞ்சு எக்ஸ் கழித்தல் ரெண்டு ஒய் கூட்டல் பதினாறு is equal to பூஜ்ஜியம் is equal to இந்த பதினாறு நம்பராக இருக்கிறது அந்த சைடு எடுத்துன்னு போனீங்கன்னா கழித்தலாக மாறிடுமா. அப்போது அஞ்சு எக்ஸ் கழித்தல் ரெண்டு ஒய் is equal to கழித்தல் பதினாறு. அடுத்தது இந்த சமன்பாடு எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் கழித்தல் ஏழு is equal to zero. அப்போ ஏழு கழித்தல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறுமா. அப்போது எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் is equal to ஏழு. அப்போது இதுக்கு நம்ம அணிக்கோவை எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு டெல்டா, டெல்டானா இதில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதணும். டெல்டா இது அஞ்சு, இங்கே கழித்தல் ரெண்டுன்னு அர்த்தம். அப்போ அஞ்சு கழித்தல் ரெண்டு, இது இங்கே ஒன்று, இது மூணு, அப்போ ஒன்று மூணு. அப்போ இது கண்டுபிடிச்சா ஐமு அஞ்சு பெருக்கல் மூணு கழித்தல் கழித்தல் ரெண்டு பெருக்கல் ஒன்று. அப்போது ஐமு பதினஞ்சு கழித்தல் கழ கழித்தல் ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, அப்போ பதினஞ்சு கழித்தல் கூட்டல் ரெண்டு, அப்போ என்ன வருது பதினேழு. அப்போது டெல்டா வந்து உங்களுக்கு பதினேழு. அப்புறம் டெல்டா ஒன், அப்போ டெல்டா ஒன்னா இங்கே is equal டுக்கு இதுக்கு இந்த சைடு இருக்குது. டெல்டா ஒன்னா ஃபஸ்ட்டு நிரலில் நம்ம பிரதியிடணும். அப்போ இங்கே கழித்தல் பதினாறு, அது ஏழு, அப்போது கழித்தல் பதினாறு ஏழு, அதுக்கப்புறம் கழித்தல் ரெண்டு மூணு அப்படியே வரும். அப்போது பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு கழித்தல், அப்போது கழித்தல் பதினாறு பெருக்கல் மூணு, சென்டரில் கழித்தல் வரும், மறுபடியும் இது கழித்தல் ரெண்டு பெருக்கல் ஏழு. அப்போது பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு, இப்போ கழித்தல் நாற்பத்தி எட்டு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் ரெண்டு ஏழு பதினாலு. அப்போது நாற்பத்தி எட்டில் பதினாலு போச்சுன்னா முப்பத்தி நாலு. பெரிய குறி நம்ம கழித்தல்னால் கழித்தல் முப்பத்தி நாலுன்னு வரும். அப்போது இது டெல்டா ஒன்று. அதுக்கப்புறம் டெல்டா டூ, டெல்டா டூனா இது ரெண்டாவதாக போடணும். அப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிறது அப்படியே தான் வரும். அஞ்சு ஒன்று கழித்தல் பதினாறு ஏழு. அப்போ இது பெருங்கன்னா அஞ்சு பெருக்கல் ஏழு கழித்தல் கழித்தல் பதினாறு பெருக்கல் ஒன்று. அப்போது ஐஏழு முப்பத்தஞ்சு கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் பதினாறு பதினாறு பதினாறே தான். இப்போ முப்பத்தஞ்சோட நீங்கள் பதினாறு கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று. அப்போது இது டெல்டா ரெண்டு. அப்போ ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போது எக்ஸும் ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் is equal to டெல்டா ஒன் பை டெல்டா. அப்போ டெல்டா ஒன் என்னது? கழித்தல் முப்பத்தி நாலு. இது என்ன கண்டுபிடிச்சோம்? டெல்டா பதினேழு. ஒவ்வொரு பதினேழு பதினேழு ரெண்டு பதினேழு முப்பத்தி நாலு. அப்போ என்ன வருது? கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் y is equal to delta ரெண்டு பை டெல்டா. அப்போ டெல்டா ரெண்டு என்னது? ஐம்பத்தி ஒன்று பை பதினேழு. அப்போ ஓர் பதினேழு பதினேழு மூ பதினேழு ஐம்பத்தி ஒன்று. அப்போ இங்கே மூணு. அப்போ எக்ஸோட மதிப்பு கழித்தல் ரெண்டு, ஒய்யோட மதிப்பு மூணு. அப்போது therefore x is equal to கழித்தல் ரெண்டு, ஒய் is equal to மூணு. இதுதான் அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? மூணு பை எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் is equal to பன்னிரெண்டு, ரெண்டு பை எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் is equal to பதிமூணு. அப்போது இதில் பையில் கொடுத்துக்கிறாங்களா? எஸ்ஸு. அப்போது இது ஒன்று பை எக்ஸுன்னு நம்ம எடுத்திங்கன்னா அப்போது ஒன் பை எக்ஸு வந்து நம்ம ஜெட்டுன்னு எடுத்துக்கலாம். ஜெட் என்க. அப்போது ஜெட்டுன்னு பிரதிட்டிங்கன்னா இது மூணு ஜெட்டு வருமா? அப்போ மூணு ஜெட் கூட்டல் ரெண்டு ஒய் is equal to பன்னிரெண்டு, இது ரெண்டு ஜெட் கூட்டல் மூணு ஒய் is equal to பதிமூணு. இப்போது நம்ம டெல்டா கண்டுபிடிக்கலாம். அப்போ டெல்டா is equal to இது மூணு, இது ரெண்டு, இது ரெண்டு, இது மூணு. அப்போ பெருக்குங்கன்னா ரெண்டு பே இது ஃபஸ்ட்டு மூணு பெருக்கல் மூணு கழித்தல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. அப்போ மூணு ஒன்பது கழித்தல் ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ கழிச்சிங்கன்னா ஒம்போதில் நாலு போச்சுன்னா அஞ்சு. அப்போது டெல்டா வந்து அஞ்சு. அப்போது நம்ம டெல்டா ஒன்று கண்டுபிடிக்கணும், பன்னிரெண்டு இங்கே பதிமூணு. இந்த ஃபஸ்ட்டு நிரலில் நம்ம பிரதியிடணும். அப்போது delta one is equal to பன்னிரெண்டு பதிமூணு, இங்கே ரெண்டு மூணு அப்படியே இருக்கும். அப்போ இது பெருங்கன்னா பன்னிரெண்டு பெருக்கல் மூணு கழித்தல் ரெண்டு பெருக்கல் பதிமூணு. அப்போது பன்னிரெண்டு மூணு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கழித்தல் ரெண்டு பதிமூணு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு. அப்போ முப்பத்தி ஆறில் இருபத்தாறு போச்சுன்னா உங்களுக்கு பத்து. அப்போது டெல்டா ஒன் வந்து பத்து. அதுக்கப்புறம் டெல்டா டூ, இங்கே டெல்டா டூனா ஃபஸ்ட்டில் இருந்தது அதே தான் வரும். ஃபஸ்ட்டில் என்ன இருந்துச்சு? மூணு, இங்கே ரெண்டு, இது ரெண்டாவதாக வரும் பன்னிரெண்டு பதிமூணு. அப்போது மூ பதிமூணு. அப்போது மூணு பெருக்கல் பதிமூணு கழித்தல் பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டு. அப்போது மூ பதிமூணு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பது கழித்தல் பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. இப்போ முப்பத்தொம்போதில் பதினா இருபத்தி நாலு போச்சுன்னா பதினஞ்சு. அப்போது டெல்டா is delta ரெண்டு வந்து பதினஞ்சு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஜெட்டு தானே எடுத்திருக்கோம். அப்போது ஜெட்டு is equal to டெல்டா ஒன் பை டெல்டா. அப்போ டெல்டா ஒன் என்னது? பத்து. நம்ம டெல்டா என்ன கண்டுபிடிச்சோம்? அஞ்சு. அப்போ அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. அப்போ ஆன்சர் என்ன வருது? ரெண்டு. அப்போ ஜெட்டு ரெண்டுனா ஜெட்டுன்னு நம்ம என்ன எடுத்திருக்கோம்? ஒன்று பை எக்ஸு. எக்ஸு நம்ம மேலே எடுத்துன்னு வந்திங்கன்னா இது வந்து தலைக்கீழாக மாறிடும். அப்போது x is equal to one by டூன்னு வரும். அப்போ எக்ஸோட மதிப்பு ஒன் பை டூ. அதுக்கப்புறம் y is equal to delta ரெண்டு பை டெல்டா. அப்போ டெல்டா ரெண்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினஞ்சு. டெல்டா என்னது? அஞ்சு. ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு, அப்போ மூணு. அப்போ ஒய் is equal to மூணு. அப்போது கடைசியாக therefore x is equal to one by two, y is equal to மூணு. அதான் இது செகண்ட் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? மூணு எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் கழித்தல் ஜெட் is equal to பதினொன்று, ரெண்டு எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to ஒம்பது, நாலு எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது டெல்டான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். அப்போ டெல்டா is equal to இதில் இருக்கிறது மூணு மூணு, இங்கே எதுவுமே இல்லாதனால கழித்தல் ஒன்று, இதெல்லாம் கூட்டல் இருக்குது, இது கழித்தல் ஒன்று. அப்போ மூணு மூணு கழித்தல் ஒன்று, இது ரெண்டு, இங்கே கழித்தல் ஒன்று, இது ரெண்டு, இது நாலு, இது மூணு, இது ரெண்டு. அப்போ பாருங்கள், மூணு இதுவும் இதுவும் விட்டுருங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு, அப்போ கழித்தல் ஆறு. அடுத்தது கழித்தல் குறி வரும் மூணு, இதுவும் இதுவும் விட்டுனா ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு நாலு எட்டு, அப்போது நாலு கழித்தல் எட்டு. அடுத்தது இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஒன்றுன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டுருந்தீங்கன்னா ரெண்டு மூணு ஆறு, ஒரு நாலு நாலு, இங்கே கழித்தல் இருக்குது, அப்போ இங்கே கூட்டல் நாலுன்னு வந்துடும். அப்போது மூணு கழித்த கழித்தல் கழித்தல் ரெண்டும் ஆறு கூட்டினீங்கன்னா எட்டு, கழித்தல் மூணு, எட்டில் நாலு போச்சுன்னா நாலு, இங்கே கழித்தல் குறி கழித்தல் நாலு, கழித்தல் ஒன்று, ஆறு நாலு கூட்டினீங்கன்னா பத்து. அப்போது மூ எட்டு இருபத்தி நாலு, அப்போ கழித்தல் இருபத்தி நாலு, மூணு நாலு பன்னிரெண்டு, அப்போ கூட்டல் பன்னிரெண்டு, ஒரு பைத் பைத்து, அப்போ கழித்தல் பத்து. இருபத்தி நாலு பத்து கூட்டினீங்கன்னா கழித்தல் முப்பத்தி நாலு கூட்டல் பன்னிரெண்டு. அப்போது கழித்தல் முப்பத்தி நாலில் பன்னிரெண்டு உங்களுக்கு போச்சுன்னா கழித்தல் இருபத்தி ரெண்டுன்னு வரும். அப்போ இது என்னது? டெல்டா. அப்போ டெல்டா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டெல்டா ஒன் கண்டுபிடிக்கணும். அப்போ delta one is equal to இங்கே is equal டுக்கு இந்த சைடு இருக்குல்ல, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு நிரலாக இந்த இடத்துல போட்டணும். அப்போ பதினொன்று ஒம்பது இருபத்தஞ்சு, அப்போது பதினொன்று ஒம்பது இருபத்தஞ்சு, இந்த ரெண்டு நிரல் அப்படியே வரும். அப்போது மூணு கழித்தல் ஒன்று மூணு கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு.
அப்போ பாருங்கள், பதினொன்று, இதுவும் இது விட்டிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு, அப்போ கழித்தல் ஆறு. அடுத்தது மூணு இருக்குது, அப்போ இங்கே கழித்தல் மூணுன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, அப்போ கழித்தல் ஐம்பதுன்னு வரும். அடுத்தது இங்கே கழித்தல் ஒன்றுனா கழித்தல் ஒன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, இங்கே கழித்தல்னா அப்போ கூட்டல் இருபத்தஞ்சின்னு வந்துடும் இங்கே. அப்போ பதினொன்று கழித்தல் எட்டு கழித்தல் மூணு, ஐம்பதில் உங்களுக்கு பதினெட்டு போச்சுன்னா முப்பத்தி ரெண்டு, அப்போ இங்கே கழித்தல் முப்பத்தி ரெண்டுன்னு வரும். கழித்தல் ஒன்று, இருபத்தேழும் இருபத்தஞ்சி கூட்டிங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு. அப்போது கழித்தல் கூட்டல்னா கழித்தல் பதினோரு எட்டு எண்பத்தி எட்டு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போது மூ முப்பத்தி ரெண்டு கூட்டினீங்கன்னா தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். அப்போது ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கழித்தலுங்க கழித்தல் ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், கழித்தல் எண்பத்தி எட்டும் கழித்தல் ஐம்பத்தி ரெண்டு கூட்டினீங்கன்னா கழித்தல் நூற்றி நாற்பது கூட்டல் தொண்ணூற்றி ஆறு. அப்போது நூற்றி நாற்பதில் உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு போச்சுன்னா கழித்தல் நாற்பத்தி நாலு, பெரிய குறியோட கழித்தல்னா அதனால் உங்களுக்கு கழித்தல் வரும். அப்போது இது டெல்டா ஒன் பார்த்தீங்கன்னா கழித்தல் நாற்பத்தி நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், டெல்டா டூ கண்டுபிடிக்கணும். இப்போ டெல்டா டூனா இந்த இடத்துல தான் இது நம்ம போடணும். அப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிறது அப்படியே எடுத்துங்க, மூணு ரெண்டு நாலு, அதுக்கப்புறம் பதினொன்று ஒம்பது இருபத்தஞ்சி கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு. அப்போது மூணு அப்படியே இருக்கட்டும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, அப்போ கழித்தல் ஐம்பது, அதுக்கப்புறம் கழித்தல் பதினொன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு நாங் எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, அதுக்கப்புறம் கழித்தல்னா கழித்தல் ஒன்று, இதுவும் இதுவும் விட்டாங்க ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, ஒம்பது நாள் முப்பத்தாறு, அப்போ கழித்தல் முப்பத்தி ஆறு. அப்போ மூணு ஐம்பதில் பதினெட்டு போச்சுன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு, கழித்தல் முப்பத்தி ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் பதினொன்று, எட்டில் நாலு போச்சுன்னா நாலு, அப்போ கழித்தல் நாலு, கழித்தல் ஒன்று, ஐம்பதில் முப்பத்தி ஆறு போச்சுன்னா உங்களுக்கு பதினாலு. அப்போது மூ முப்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு, அப்போ கழித்தல் தொண்ணூற்றி ஆறு, பதினோரு நாள் நாற்பத்தி நாலு, கழித்த கழிக்க கூட்டல் இடம் கூட்டல் நாற்பத்தி நாலு, ஒரு பதினாலு பதினாலு, அப்போ கழித்தல் பதினாலுன்னு வரும். நூற்றி தொண்ணூற்றி ஆறும் பதினாலு கூட்டினீங்கன்னா நூற்றி பத்து, அப்போ கழித்தல் நூற்றி பத்து கூட்டல் நாற்பத்தி நாலு. அப்போ பாருங்கள், நூற்றி பத்தில் நாற்பத்தி நாலு போச்சுன்னா அறுபத்தி ஆறு, அப்போ கழித்தல் அறுபத்தி ஆறுன்னு வரும். அப்போது இது டெல்டா ரெண்டு. அடுத்தது நம்ம டெல்டா மூணுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த ஃபஸ்ட் ரெண்டு நிரல் அப்படியே வரும். அப்போது மூணு ரெண்டு நாலு, மூணு கழித்தல் ஒன்று மூணு, அடுத்தது இது இங்கே வரும் பதினொன்று ஒம்பது இருபத்தஞ்சி.
அப்போது மூணு அப்படியே இருக்கட்டும். இது இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, அப்போ கழித்தல் இருபத்தஞ்சி, ஒம்பது மூணு இருபத்தேழு, அப்போ கழித்தல் இருபத்தி ஏழு. அதுக்கப்புறம் கழித்தல் மூணு, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, ஒம்பது நாள் முப்பத்தாறு, அப்போ கழித்தல் முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் கூட்டல் பதினொன்று, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு மூணு ஆறு, ஒரு நாள் நாலு, கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ நாலுன்னு வரும். அப்போது மூணு இருபத்தஞ்சும் இருபத்தி ஏழு கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, அப்போ கழித்தல் ஐம்பத்தி ரெண்டு கழித்தல் மூணு, ஐம்பதில் முப்பத்தி ஆறு போச்சுன்னா பதினாலு, கூட்டல் பதினொன்று, ஆறு நாலு கூட்டினீங்கன்னா பத்து. அதுக்கப்புறம் மூ ஐம்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா கழித்தல் நூற்றி ஐம்பத்தி ஆறு, மூ பதினாலு பார்த்தீங்கன்னா கழித்தல் நாற்பத்தி ரெண்டு, பதினோரு பை நூற்றி பத்து, அப்போ நூற்றி பத்துன்னு வரும். இப்போது கழித்தல் நூற்றி ஐம்பத்தி ஆறு கழித்தல் நாற்பத்தி ரெண்டு கொடுத்தீங்கன்னா கழித்தல் நூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு வரும். இந்த கூட்டல் நூற்றி பத்து, அப்போது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து போச்சுன்னா உங்களுக்கு கழித்தல் எண்பத்தி எட்டுன்னு வரும். அப்போது இது டெல்டா மூணு. அப்போது மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா. இப்போது நம்ம x is equal to delta one by delta. அப்போ டெல்டா ஒன் என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் நாற்பத்தி நாலு. நம்ம டெல்டா என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் இருபத்தி ரெண்டு. அப்போ ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு, நான் கழித்த கழி கேன்சல் ஆகிடும், அப்போது ரெண்டு. அதுக்கப்புறம் y is equal to delta ரெண்டு பை டெல்டா. அப்போ டெல்டா ரெண்டு என்ன கண்டுபிடிச்சாங்க? கழித்தல் அறுபத்தி ஆறு பை டெல்டா என்னது? கழித்தல் இருபத்தி ரெண்டு. அப்போ கழித்த கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு அறுபத்தாறு, அப்போ இங்கே மூணுன்னு வரும். அடுத்தது z is equal to delta மூணு பை டெல்டா. டெல்டா மூணு என்னது? கழித்தல் எண்பத்தி எட்டு பை கழித்தல் இருபத்தி ரெண்டு. அப்போது கழித்த கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு, அப்போ நாலுன்னு வரும். Therefore x is equal to ரெண்டு, y is equal to மூணு, z is equal to நாலு. புரிஞ்சுதுங்களா? இதுதான் நான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? மூணு பை எக்ஸ் கழித்தல் நாலு பை ஒய் கழித்தல் ரெண்டு பை ஜெட் கழித்தல் ஒன்று is equal to பூஜ்ஜியம், ஒன்று பை எக்ஸ் கூட்டல் ரெண்டு பை ஒய் கூட்டல் ஒன்று பை ஜெட் கழித்தல் ரெண்டு is equal to பூஜ்ஜியம், ரெண்டு பை எக்ஸ் கழித்தல் அஞ்சு பை ஒய் கழித்தல் நாலு பை ஜெட்டு கூட்டல் ஒன்று is equal to பூஜ்ஜியம். அப்போ எல்லாமே பையில் கொடுத்துருக்கறதுனால ஃபஸ்ட்டு பாருங்கள், இது ஒன்று பை எக்ஸு கேபிட்டல் எக்ஸான்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று பை ஒய்யை நம்ம கேபிட்டல் ஒய்ன்னு எடுத்துக்கலாம். மற்றும் ஒன் பை ஜெட்டை நம்ம கே கேபிட்டல் ஜெட்டுன்னு எடுத்துக்கலாம். என பிரதி இட. அப்போ பிரதி இட்டிங்கன்னா மூணுக்கு பதில் கேபிட்டல் மூணு எக்ஸு கழித்தல் நாலு கேபிட்டல் ஒய் கழித்தல் ரெண்டு கேபிட்டல் ஜெட்டு. இங்கே கழித்தல் ஒன்று இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் ஒன்றா மாறிடும். அப்போ is equal to ஒன்று. அடுத்தது அதே மாதிரி கேபிட்டல் எக்ஸ்னால் இது ஒன்று இருக்கிறதுனால கேபிட்டல் எக்ஸு, இது ரெண்டுனா அப்போ கூட்டல் ரெண்டு ஒய், இது ஒன்றுனா அப்போ கூட்டல் ஜெட்டு, இது is equal to இங்கே கழித்தல் ரெண்டு இருக்குது அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் ரெண்டாக மாறும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டு எக்ஸு கழித்தல் அஞ்சு ஒய் கழித்தல் நாலு ஜெட் கூட்டல் ஒன்று இருக்குது, இந்த சைடு அந்த சைடு போச்சுன்னா கழித்தல் ஒன்றா மாறும். அப்போ கழித்தல் ஒன்று. அப்போ நம்ம டெல்டா is equal to பிரதி இல்லாமல் மூணு கழித்தல் நாலு கழித்தல் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு கழித்தல் அஞ்சு கழித்தல் நாலு. அப்போது மூணுன்னு விட்டிங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு நாங்க எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தல் கூட்டல் அஞ்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் கழித்தல் இங்கே இன்னொரு கழித்தல் இருக்காங்க கூட்டல் நாலுன்னு வந்துடும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒரு நாலு நாலு, இப்போ கழித்தல் நாலு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு. அடுத்தது இங்கே கழித்தல் ரெண்டு இருக்கிறதுனால கழித்தல் ரெண்டே வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு. அப்போது மூணு, எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, அப்போ கழித்தல் மூணு கூட்டல் நாலு, நாலு ரெண்டு கொண்டிங்கன்னா ஆறு, அப்போ கழித்தல் ஆறு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒம்பது. அப்போது மூணு ஒம்பது, அப்போ கழித்தல் ஒம்பது, நாலாறு இருபத்தி நாலு, அப்போ கழித்தல் இருபத்தி நாலு, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் பதினெட்டு. அப்போது இருபத்தி நாலும் நீங்கள் ஒம்பது கூட்டினீங்கன்னா முப்பத்தி மூணு, அப்போ கழித்தல் முப்பத்தி மூணு கூட்டல் பதினெட்டு, கழித்தல் முப்பத்தி மூணில் பதினெட்டு போச்சுன்னா உங்களுக்கு கழித்தல் பதினஞ்சுன்னு மீறும். அப்போது இது என்னது? டெல்டா. அதுக்கப்புறம் டெல்டா ஒன்றுக்கு பிரதியிடும் போது இந்த is ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு இருக்கிறத நம்ம ஃபஸ்ட்டு நிரலில் பிரதிடணும். ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்றுன்னு பிரதிட்டு இதை எழுதணும். அப்போ delta one is equal to ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, அடுத்தது ரெண்டு நிரல் இருக்கிறத அப்படியே நம்ம எடுத்து எழுதணும். அப்போ கழித்தல் நாலு ரெண்டு கழித்தல் அஞ்சு கழித்தல் ரெண்டு ஒன்று கழித்தல் நாலு ஒன்று. இதுவும் இதுவும் விட்டுங்கன்னா ரெண்டு நாங்க எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தல்னா கூட்டல் அஞ்சாக வந்துடும். இது கழித்தல்னா க கழித்த கழிவு கூட்டல் ஆகிடும். அப்போ இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு நாங்க எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, ஒரு ஒன்று ஒன்று, அப்போ கழித்தல் கழி கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் கழித்தல் ரெண்டு, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ கழித்தல் பத்து, ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டுன்னு வந்துடும். அப்போ ஒன்று கழித்தல் மூணு கூட்டல் நாலு, எட்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ஏழு கழித்தல் ரெண்டு, பத்தில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் எட்டு. அப்போ ஒரு மூணு மூணு கழித்தல் மூணு, ஏழு நாங்க இருபத்தெட்டு, அப்போ கழித்தல் இருபத்தி எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, அப்போ கூட்டல் பதினாறுன்னு வரும். அப்போ இருபத்தெட்டோட நீங்கள் மூணு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்று. அப்போ கழித்தல் முப்பத்தி ஒன்று கூட்டல் பதினாறு. அப்போ முப்பத்தி ஒன்றில் பதினாறு போச்சுன்னா பதினஞ்சு. அப்போ கழித்தல் பதினஞ்சுன்னு வரும். அப்போது இது டெல்டா ஒன். அதுக்கப்புறம் நம்ம டெல்டா டூ கண்டுபிடிக்கணும். டெல்டா டூனா இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது நம்ம ரெண்டாவது நிரலாக போடணும். அது டிட்டர்மினில் இருந்தது ஃபஸ்ட்டு அது அப்படியே தான் வரும். அப்போ மூணு ஒன்று ரெண்டு அப்படியே இருக்கணும். இது ரெண்டாவதாக மாறிடும். ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, இது கடைசியில் இருக்கிறது அப்படியே வரும். கழித்தல் ரெண்டு ஒன்று கழித்தல் நாலு. அப்போ மூணு இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டாங்க எட்டு, ஓர் ஒன்று ஒன்றுனா கூட்டல் ஒன்றுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் கழித்தல் ஒன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒரு நாள் நாலு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, இது கழித்தல் ரெண்டு, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கழித்தல் ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு. அப்போ மூணு எட்டில் ஒன்று போச்சுன்னா ஏழு, அப்போ கழித்தல் ஏழு, கழித்தல் ஒன்று, நாலு ரெண்டு கழித்தல் ஆறு, கழித்தல் ரெண்டு, கழித்தல் ஒன்று கழித்தல் நாலு கழித்தல் அஞ்சு. அப்போ மூ ஏழு இருபத்தொன்று, அப்போ கழித்தல் இருபத்தொன்று, கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் ஆறு, ரெண்டு அஞ்சு பத்து, இதுவும் கூட்டல் பத்துன்னு ஆகிடும். அப்போ கழித்தல் இருபத்தொன்று கூட்டல் பதினாறு. அப்போ இருபத்தொன்னில் நீங்கள் பதினாறு போச்சுன்னா அஞ்சு வரும். அப்போ கழித்தல் அஞ்சுன்னு வரும். இது டெல்டா டூ. அதுக்கப்புறம் நம்ம டெல்டா த்ரீ கண்டுபிடிக்கணும். அப்போ டெல்டா த்ரீனா ஒ மூணு ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் கழித்தல் நாலு ரெண்டு கழித்தல் அஞ்சு, இது மூணாவதாக வந்துடும். ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று. அப்போ பாருங்கள், மூணுன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்துனா கூட்டல் பத்துன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல்னா கூட்டல் நாலுன்னு வந்துடும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ஒன்று ஒன்று கழித்தல் ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு கூட்டல் ஒன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு. அப்போ மூணு பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு கூட்டல் நாலு கழித்தல் அஞ்சு கூட்டல் ஒன்று கழித்தல் ஒம்பது. அப்போ மூ எட்டு இருபத்தி நாலு, ஐ நாலு இருபது, அப்போ கழித்தல் இருபது, ஒரு ஒம்பது ஒம்பது கழித்தல் ஒம்பது. அப்போது இருபத்தி நாலு கழித்தல் இருபது ஒம்பது இருபத்தி ஒம்பது, இருபத்தொம்போதில் இருபத்தி நாலு போச்சுன்னா கழித்தல் அஞ்சு. அப்போது இது டெல்டா த்ரீ. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேபிட்டல் எக்ஸு, இது கேபிட்டல் எக்ஸுனா டெல்டா ஒன் பை டெல்டா. அப்போது டெல்டா ஒன் என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் பதினஞ்சு. அப்போது நம்ம டெல்டா என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் பதினஞ்சு தான். அப்போ கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, அப்போது இது ஒன்றுன்னு வரும். அப்போது கேபிட்டல் எக்ஸ் ஒன்றுனா நம்ம கேபிட்டல் எக்ஸ் என்ன எடுத்திருந்தோம்? ஒன்று பை எக்ஸுன்னு எடுத்துருந்தோம். அப்போது ஒன்று பை எக்ஸுனா என்ன, நீங்கள் தலைக்கீழாக போட்டிங்கன்னா ஒன்றே தான் வரும். அப்போது உங்களுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் is equal to ஒன்று.
அடுத்தது capital Y delta two by delta is equal to delta two என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் அஞ்சு, டெல்டா என்னது? கழித்தல் பதினஞ்சு. அப்போ கழித்த கழிக்க கேன்சல் ஆகிடும். ஓர் அஞ்சு அஞ்சு, மூணு அஞ்சு பாஞ்சு. அப்போ என்ன வருது? ஒன்று பை மூணு. அப்போது நம்ம என்னது ஒன் பை ஒய் தான் நம்ம எடுத்தோம். அப்போது இது நம்ம தலைக்கீழாக போட்டிங்கன்னா என்ன வரும்? மூணு. அப்போது உங்களுக்கு ஒய் வந்து மூணு. அப்புறம் ஜெட்டு பாருங்கள், டெல்டா த்ரீ பை டெல்டா. அதுக்கப்புறம் டெல்டா த்ரீ கூட கழித்தல் அஞ்சு தான். அப்போ கழித்தல் அஞ்சு பை கழித்தல் பதினஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, மூணு அஞ்சு பாஞ்சு, கழித்தல் கழி கேன்சல். அப்போது ஒன்று பை மூணு. அப்போது நம்ம ஜெட்டு என்னென்னா ஒன்று பை ஜெட்டுன்னு எடுத்திருந்தோம். அப்போது இதோட ஜெட்டோட மதிப்பு என்ன இருக்குது? மூணு. அப்போது therefore Z is equal to மூணு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ கடைசி என்ன எழுதலாம்? Therefore X is equal to ஒன்று, ஒய் is equal to மூணு, ஜெட் is equal to மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?